சரி, இதே ஒருத்தங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருக்குது, ALP லக்னம், திருவோண நட்சத்திரம் போயின்னு இருக்குது. இந்த எதிரி யாரு, நண்பன் யாரு, எதிரிக்காக நம்ம என்ன செய்யணும், ஒருத்தன் வந்து நல்லவனா கெட்டவனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவனை அரவணைத்து போகக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குமானா இருக்கும். அவரால் தான் கடன் படணும்னு இருக்கும், அவரால் தான் பிரச்சனை வரும்னு இருக்கும். சிலருக்கு இந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும். தான் கிடையாது அதற்கு காரணம், ஆனால் ஒரு நிகழ்வுகள்னால அந்த குறிப்பிட்ட ஒரு காலங்கள் நானே என்னுடைய குடும்பத்திற்கு, நானே என்னுடைய திருமண உறவிற்கு எதிரியாக மாறுவேன்னா கண்டிப்பாக மாறுவேன். இது வந்து இந்த சந்திரன் அவங்க ஜாதகத்தில் அமர்ந்த நிலை அப்படிங்கிறது தான் சொல்லணும். இவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ஷேர் மார்க்கெட் டோட்டலாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஏதாட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர்கள்ட்ட போய் காமிச்சிட்டு பண்ணுவது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா அவங்க செய்யறது திட்டமில்லாத ஒரு செயலில் இறங்கி அதனால ஒரு பெரும் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த இழப்பு எப்போ உணரும்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக திருவோண நட்சத்திரம் போகக்கூடிய நண்பர்களுக்கு அந்த 4 வருஷம் என்ன பண்ணோன்னே தெரியாது. அது எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதம் இரண்டாவது பாதம், நான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எனக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு ஒரு கேள்வி வரும்போது அவருக்கு தெரியும். தன்னிலை உணர்தல் அப்படிங்கிறது அந்த அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் அவருக்கு நிகழுமானா கண்டிப்பாக நிகழும்.